පසුගිය අවුරුදු පනහ හැට කාලය තුල අපි ගමන් කළ දේශපාලනික සමාජීය ගමන් මාර්ගය වැරදි පැත්තකට ගියාද කියලා හුඟක් වෙලාවට අපට හිතෙනවා.
கடந்த ஐம்பது அறுபது வருடங்களில் நாம் பயணித்த அரசியல் மற்றும் சமூக பாதை தவறான பக்கத்திற்கு சென்றுள்ளதோ என பெரும்பாலும் நாம் நினைக்கின்றோம். எனவே சுயநல முறைமையொன்றினுள் நம் நாட்டில் வறுமை பரவலாக பரவி பலரது வாழ்க்கை வலி நிறைந்த வாழ்க்கையாக மாற்றப்பட்டுள்ளது.
ඒ නිසා ආත්මාර්ථකාමී ක්‍රමවේදයක් තුල දිලිඳුකම අප රට තුල බොහෝ ව්‍යාප්ත වී බොහෝ දෙනෙකුගේ ජීවිත වේදනාවෙන් පිරිච්ච ජීවිතවලට හරවලා තියෙනවා.
இப்போது புதிய அரசாங்கத்தை நியமித்துள்ளோம். குறிப்பாக ஏழை மக்களே அவர்களை அந்த இடத்திற்கு அழைத்து வந்தனர்.
දැන් අපි අලුත් රජයක් පත් කරගත්තා.
குறிப்பாக இன்று நிலவும் சுதந்திர வர்த்தக பொருளாதார கொள்கைகளால் பாதிக்கப்படும் ஏழை மக்களுக்காக ஏதேனும் ஒரு விதத்தில் பாதுகாப்பு வழங்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என நான் நம்புகின்றோம்.
විශේෂයෙන්ම දිලිඳු ජනතාව තමයි ඔවුන්ව මේ ස්ථානයට ගෙනාවේ. මේ අපි බලාපොරොත්තු වෙනවා මේ විශේෂයෙන්ම අද පවතින මේ නිදහස් වෙළඳ ආර්ථික තුලින් පීඩාවට පත්වන ඒ දිලිඳු ජනතාව වෙනුවෙන් යම් ආකාරයක ආරක්ෂාවක් සපයන්නට මේ රජය කටයුතු කරાવી.
அமைச்சர்களை இன்னும் அடையாளம் காணவில்லை. ஏனெனில் அனைவரும் புதியவர்களாக இருக்கின்றனர். அது நல்லது. ஏனெனில் பழையவர்கள் எமக்கு போதும் என்றிருந்தது. விசேடமாக ஜனாதிபதி உறுதியான தீர்மானத்துடன் இந்த முறையை மாற்ற நடவடிக்கை எடுப்பார் என எதிர்பார்க்கின்றோம்.
ඇමතිතුමන්ලා තාම අඳුනගෙන නෑ. මොකද අලුත් කට්ටියක් ඔක්කොම ඉන්නේ. ඒක හොඳයි.
உங்களுடைய இந்த பயணத்தை தடுப்பதற்கு பல்வேறு சக்திகளும் முயற்சிக்கலாம்.
මොකද අර පරණ කට්ටියත් එක්ක අපිට ඇති වෙලා තිබුණේ.
எனினும் மக்கள் அவ்வாறு அல்ல.
විශේෂයෙන් ජනාධිපතිතුමාගෙන් මම බලාපොරොත්තු වෙනවා ස්ථීර අධිෂ්ඨානයකින් යුතුව මේ ක්‍රමය වෙනස් කරන්නට කටයුතු කරා.
ஆகவே அதனை நினைவில் வைத்துக் கொண்டு எவ்வாறேனும் இந்த நாட்டிலுள்ள வறுமையை ஒழிப்பதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு உங்களிடம் விசேடமாக கோரிக்கை விடுக்கின்றேன்.
විශේෂයෙන්ම එක එක බලවේග උත්සාහ කරાવી. දිලිඳුකම පිටු දැකීමේ වැඩපිළිවෙළවල් වලට යන්න කියලා මම විශේෂයෙන්ම ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
தேசிய கண்தான தினத்தை முன்னிட்டு இலங்கை கண்தான சங்கத்தின் ஏற்பாட்டில் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்விலேயே பேராயர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இதேவேளை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இலவசமாக கண் பிள்ளைகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.